நீ அழைத்தால் பாபா நான் பதிலளிக்காமல் போனதே இல்லை. நீ எதையும் இழந்துவிட்டால் அதற்கு பதிலாக நான் சிறந்ததை தான் தருகின்றேன். நம்பிக்கையை வளர்த்து அவசரத்தை தவிர்த்து வாழ். வினை தீரும் நேரத்தில் பாபா வந்து உன் முன்னால் நிற்கின்றேன். பாசமே என் வழி. பாபாவின் பாச உத்தரவை ஏற்றுவிட்டாய். ஒரு மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். அமைதி இல்லாமல் தீர்வும் வராது. சத்தமில்லாமல் செயல்படுவதுதான் பாபாவின் போதனை. ஒரு மணி நேரம் நீ அமைதியாக இருந்தால் 10 ஆண்டுகளுடைய பிரச்சனையை கூட தீர்த்து விடலாம். இரக்கம் காட்டும் நெஞ்சத்திற்கு பாபா கையில் காப்பு தருகின்றேன். உணர்ச்சியின் அடிப்படையில் அல்ல, உண்மையின் அடிப்படையில் வாழ்பவன் இந்த பாபா. மனம் சுத்தமாக இருந்தால் பாபாவின் அருள் நிச்சயம் வரும். இடர் வரும் முன் பாபா எச்சரிக்கையாக நானே வருவேன். மனம் பேசும் மொழியையே பாபா முதலில் உனக்காக கேட்கின்றேன். ஆழமாக மௌனம் கொண்டவன் பிரார்த்தனை கூட இல்லை என்றாலும் பாபாவுக்கு புரியும் உன்னுடைய மனது. ஒரு கணம் கோபம் வந்தால் 10 நிமிடம் அமைதியை தேட பாபா கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். கோபத்தை அதனால் விட்டுவிடு என்கின்றேன். நீ துரதிருஷ்டவசமாக நினைப்பது பாபா காத்திருக்கும் அதிர்ஷ்டத்தின் முன்பால் தான். தோல்வியல்ல, ஒரு பயணம். திசை திருப்பக்கூடிய வழிதான் தோல்வி. நான் இருக்கின்றேன் என்ற உணர்வு உனக்குள் இருந்தால் பயமே தோல்வி அடையக்கூடிய அளவிற்கு வந்துவிடும். வாழ்க்கையை விட வாழ்க்கையின் அர்த்தத்தை தான் தேட வேண்டும். பெரும் இழப்புகள் கூட புதிய வாயில்களை திறக்க இந்த பாபா நான் உதவி செய்வேன். எதையும் நேரில் சமாளிக்காதே, பாபா உன் முன்னால் போய் சமாளிக்கின்றேன். நீ அமைதியாக இருந்தால் எதிரிகள் சோர்ந்து போவார்கள். அமைதிதான் பாபாவின் ஆயுதம். தூசியில் கிடந்த நகத்தை போல உன்னையும் பாபா மீட்டெடுக்கின்றேன். வஞ்சகம் வெல்லாது. பாபாவின் ஆசிர்வாதம் உண்மை மட்டுமே நிறைந்திருக்கும். இப்பொழுது கிடைக்காத பதில் பாபாவின் நேரத்தில் பெரும் பரிசாக வந்து கிடைக்கும். தாமதம் என்பது பாபாவின் திட்டத்தில் மிகச்சிறந்த காலகட்டம். நாளைய நிகழ்வுகள் இன்றைய நம்பிக்கையின் மகத்துவங்கள். ஒரு மணி நேரத்தில் வரப்போகின்ற நல்ல செய்தி நான் உனக்காக அமைத்திருக்கின்ற அந்த திட்டம். வாழ்வின் மேல் புன்னகையுடன் பார், அது என்னுடைய பயிற்சியாக அமையட்டும். பிரச்சனையெல்லாம் நீ தீர்க்க வேண்டியதே இல்லை, அத்தனையும் நானே மாற்றி விடுகின்றேன். மனதில் பதிந்த அந்த கவலையை நீக்க என்னுடைய மந்திரம் உனக்கு உதவியாக இருக்கும். தொலைந்த மனதை மீட்டெடுக்க பாபாவின் சிரிப்பு மட்டும்தான் தேவை. உன் வாழ்க்கை மிகப்பெரிய அர்த்தத்தை இப்பொழுது காணப்போகின்றது. நம்மால் முடியாததை பாபா புனிதம் மூலம் மாற்றுகின்றார் என்பதை நினைவில் வை. ஒளி வெளிப்பட வேண்டுமானால் இருட்டை உணர வேண்டும். இருளில் நம்பிக்கையாக மின்னக்கூடிய ஒளிதான் நான். உன்னை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உயர்த்துவேன். அன்பு செய்த இடமெல்லாம் என்னுடைய அருள் உன்னை காக்கும்.
வாழும் ஒவ்வொரு காலமும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு துணையாக வரும். எண்ணங்களின் தூய்மை உனக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். பொருள் இல்லாத பொக்கிஷம் இந்த பாபாவின் பரிசு. இரக்கத்தின் வழியாக அருள் செலுத்துகின்றேன். யாரும் இல்லை என்று நீ நினைத்த இடத்தில் கூட இந்த பாபா இருக்கின்றேன். நீ பேசவில்லை என்றாலும் உன் உள்ளம் பேசுகின்றது எனக்குள். என்னுடைய ஆசை இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்று உனக்கு தெரியும். ஒரு மணி நேரத்தில் என் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரம் வரப்போகின்றது. பாசத்தால் கட்டிய பந்தம் நான் உன் வாழ்வை விட உறுதியாக உனக்குள் இருக்கின்றேன். நீ என்றும் சொல்லும் தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அந்த நன்றியை சொல்லக்கூடிய தருணம். என்னுடைய உத்தரவின்படி உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் இப்பொழுது வந்து சேரும். அற்புதங்கள் ஏராளமாக நடக்கும். பேரதிசயம் நிகழும். என் கட்டளையின்படி உன் வாழ்க்கையை மிகப்பெரிய நன்மைக்குள் நுழைந்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இனி நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய் என்பதை இக்கணம் உறுதி செய்கின்றேன். என் வாக்கை கேட்ட உன் வாழ்க்கை பரிசுத்தமடைந்து விட்டது. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நலன்தான், நல்லது நடக்கும்.